என்னை பற்றி வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இன்றைக்கு டெல்லி பட்டணத்திலே போராடுகின்ற விவசாயிகள் எல்லாம் வசதியானவர்கள், பண்ணையார்கள். எனவே இவர்களுடைய போராட்டம் சரியில்லை என்கின்ற தொனியில் நான் கூறுவதைப் போல ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தீய சக்திகளினுடைய, சமூக விரோதிகளுடைய செய்தியாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் அத்தகைய செய்தியை வெளியிடவில்லை. எம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு காலம் விவசாயினுடைய நலன்களுக்கு எதிராக எந்த சிந்திக்க தெரிந்த மனிதனும் பேச இயலாது என்பதுதான் எம்முடைய நிலைப்பாடு.
அப்படி செய்பவர்கள் மீது என்ன சார்?
எனவே விவசாயிகளினுடைய விவசாயிகளினுடைய நலனுக்கு எதிராக, போராட்டத்திற்கு எதிராக எந்த கருத்தையும் நான் பதிவு செய்யவில்லை என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
Sir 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 last question. இதே நேரத்தில் இந்த சமூக வலைதளங்கள் மேலே இந்த அரசியல் கட்டமைப்பு இது மேலேயே ஒரு கோவப்பட்டு சமூக வலைதளங்களை கருத்து தெரிவிக்கிறது அதிகமாகிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்களில் சமூக வலைதளங்களை இளைஞர்கள் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்த தேர்தல் அரசியல் மேலே இருக்கக்கூடிய கோவத்தை வெளிப்படுத்துறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டாம். இப்போ நான் சொல்லிட்டே போனால் அது பல விரிவாக சொல்ல வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம இன்னொரு தரம் சந்திக்கையில் பேசுவோம். இதுவே அதிகம் தான் நினைக்கிறேன்.
நன்றி சார். சரி பாருங்க, சரி பாருங்க, நன்றி சார்.
பார்ப்போம் பார்ப்போம்.
போதும் போதும். கொஞ்சம்.
மக்கள் பாதை அமைப்பு தமிழகமெங்கும், குறிப்பாக கிராமப்புறங்களிலே எளிய மக்களுக்கு சேவை செய்வதற்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. குறிப்பாக மக்கள் பாதையினுடைய சார்பாக திண்ணை என்கிற திட்டத்தை, இந்த திட்டத்தின் மூலம் கிராமப்புறங்களிலே அல்லது நகர்ப்புறங்களிலே அரசு பள்ளிகளிலே படிக்கக்கூடிய, tamil வழியிலே படிக்கக்கூடிய எளிய ஏழை குடும்பத்து பிள்ளைகளுக்கு ஆங்கிலம், அறிவியலை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் திண்ணை. எனவே அந்த திண்ணை திட்டத்தை மக்கள் பாதையின் சார்பாக தமிழகமெங்கும் நாங்கள் அறிமுகப்படுத்தி அமல்படுத்த எத்தனிக்கிறோம். பல இடங்களிலே செய்திருக்கிறோம். அது ஒன்று. திடல். இன்றைய இளைஞர்கள், குறிப்பாக தமிழக இளைஞர்கள், tamil சமூகத்தை நிமிர்த்தி காட்ட வேண்டிய இளைஞர்கள் இன்றைக்கு மது போதையிலே வீழ்ந்து கிடக்கிறார்கள். எனவே இந்த மது போதையை, அந்த பாதையை மாற்ற வேண்டும் என்பதற்காக திடல், இந்த விளையாட்டு ஆர்வத்தை இந்த இளைஞர்களிடத்திலே ஊட்டி இவர்களை விளையாட்டு வீரர்களாக கிராமப்புறங்களிலே மாவட்ட அளவில், மாநில அளவில், தேசிய அளவில், ஆசிய அளவில், ஒலிம்பிக் அளவில் என்கிற அளவிற்கு இந்த எம்முடைய தமிழக இளைஞர்களை விளையாட்டுகளிலே தயார்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம்தான் திடல். எனவே அதனையும் மக்கள் வாதை அமல்படுத்துகிறது. அதை போல கலப்பை என்பது விவசாயிகள். விவசாயிகள் தான் இந்த தேசத்தினுடைய முதுகெலும்பு. அவர்கள் வாழ்ந்தால்தான் ஒரு தேசம் தலை நிமிரும். ஆனால் இன்றைக்கு அவர்கள் வாழ்வு நிலைகுலைந்து போயிருக்கிறது. எனவே இவர்களுக்கு கை கொடுக்க, உதவிக்கரம் நீட்டுவதற்காக அவர்களுடைய உற்பத்தி பொருள், குறிப்பாக அவர்களுடைய உற்பத்தி செய்கின்ற காய்கறிகளை கிராமப்புறங்களிலிருந்து நாங்கள் பெற்று இன்றைக்கு நகர்ப்புறத்திலே விற்பனை செய்யக்கூடிய ஒரு முயற்சியை தொடங்கி இருக்கிறோம். அதுதான் கலப்பை திட்டம். தறி என்பது நெசவு குடிகள். பாரம்பரியமான நம்முடைய tamil மண்ணிலே நெசவு குடிகள். அவர்கள் அந்த நெசவு தொழிலிலே ஈடுபட்டு வந்தவர்கள் இன்றைக்கு வறுமையிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட இன்றைக்கு அவர்களுடைய உற்பத்தி பொருள், அது வேட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த துணிகளையே சட்டையாக மாற்றி ஆடையாக மாற்றி இன்றைக்கு நகர்ப்புறங்களிலே விற்பனை செய்யக்கூடிய முயற்சி, தறி, இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். பல்வேறு திட்டங்களை மக்கள் பாதை தொடர்ந்து இன்றைக்கு நடத்தி வருகிறது. கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட மக்கள் பாதை இந்த ஆண்டு இரண்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. அதனுடைய தொடக்க நிகழ்வாக, சிறப்பு நிகழ்வாக இன்றைக்கு இந்த நிகழ்வை நம்முடைய நண்பர்கள் நடத்துகிறார்கள். இது அடிப்படையிலே தமிழ் சமூகம் விழிப்பு பெற வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம், அமைப்பு. அதனுடைய நிகழ்வு தான் இன்றைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது.
இந்த அமைப்பு இந்த அமைப்பு அரசியல் ரீதியான அஹ், அமைப்பாக மாற வாய்ப்பு இருக்கு.
விவசாயிகள் தான் நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்லியிருக்கீங்க.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த அமைப்பு இதனுடைய இலக்கு தேர்தல் அரசியல் அல்ல. தேர்தல் என்பது ஐந்தாண்டை பற்றி சிந்திப்பவர்களுடைய இலக்கு. ஆனால் இன்றைக்கு எம்முடைய தமிழ் தலைமுறை, அடுத்த தலைமுறை எப்படி இருக்க போகிறது, அதனுடைய எதிர்காலம் என்று அதற்காக கவலைப்பட்டு சிந்திக்கக்கூடிய அமைப்பு. எனவே தேர்தல் அரசியலை தாண்டி அடுத்த தலைமுறையை ஆக்கப்பூர்வமாக உருவாக்கக்கூடிய அமைப்பு என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
சார், விவசாயிகள் தொடர்ந்து டெல்லியில போராடிட்டு இருக்காங்க.
சார் இன்
தமிழகத்திலேயும் அதனுடைய போராட்டங்கள், இளைஞர்கள் ஆதரவு எப்படி இருக்கு? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சூழலை எப்படி?
உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாம் எல்லோரும் உணவு உண்கின்றோம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். நமக்கெல்லாம் உணவு அளித்து வாழ்வளிக்கின்ற விவசாயி செத்து மடிந்து கொண்டிருப்பது சமூகத்திற்கு அவமானம். எனவே அவர்களுடைய நியாயமான கோரிக்கை எங்கிருந்தாலும் வெல்ல வேண்டும் என்பதுதான் எம்முடைய அவா. இன்றைக்கு அவர்கள் டெல்லி பட்டணத்திலே அரை நிர்வாண கோலத்திலே அந்த வெயிலிலும் கடும் வெயிலிலும் பனியிலும் நின்று இன்றைக்கு அவர்கள் போராடுகிறார்கள். எம்மை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நியாயமான கோரிக்கை வென்றெடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வேட்கை கொள்ளுகிறோம், ஆசைப்படுகிறோம்.
சார் நாடு
இத்தனை நாட்களாக கூட விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு மத்திய அரசு செவிசாய்த்ததாக தெரியவில்லைன்னு பலமான குற்றச்சாட்டு.
இதை இதை பற்றி இதை பற்றி நான் இதற்கு மேலாக சொல்ல இயலாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசத்தினுடைய முதுகெலும்பு விவசாயிகள். இந்த தேசத்தினுடைய பிதா காந்தியடிகள் சொன்னார், இந்த தேசம் கிராமங்களிலே வாழ்கிறது என்று சொன்னார். எனவே நம்முடைய தேசத்தினுடைய வாழ்க்கைக்கும் வளமைக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய விவசாயிகள் இன்றைக்கு நொடிந்து போயிருக்கிறார்கள் என்று சொன்னால், படித்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இது ஏதோ ஒரு சாதாரண நிகழ்வு என்று நாம் கடந்து போக முடியாது. மாறாக ஒவ்வொருவரும் கவலைப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. எனவே அவர்களுடைய நியாயமான போராட்டம் வெல்லட்டும் என்று நாங்கள் வேட்கை கொள்கிறோம்.
சார் விவசாயிகளுக்காக மாணவர்கள் போராட்டத்தை கையில் எடுக்கிற இந்த நேரத்துல ஒரு சில நேரத்துல கடல்ல இறங்கி கூட போராடுறாங்க.
சார், இதே இதே நேரத்தில்.
மாணவர்கள், இளைய தலைமுறையினர் இந்த போராட்டத்தை எப்படி கையாளணும்?
இதை பற்றி நான் அதிகமாக பேச முடியாது. அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அத்தகைய போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், எமக்கெல்லாம் வாழ்வளிக்கக்கூடிய விவசாயிகள் இப்படி வறுமை குழியில் சாகிறார்களே என்கின்ற வேதனையினுடைய வெளிப்பாடாகத்தான் இத்தகைய போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். எம்மை பொறுத்த வரைக்கும் அறவழியிலே, காந்திய வழியிலே, சட்டத்திற்கு உட்படுத்தி நடத்த உட்படுத்தப்பட்டு நடத்தப்படுகின்ற எந்த போராட்டமும் வெல்லட்டும் என்று சொல்ல ஆசைப்படுகிறோம்.